இன்று முதலை கண்ணீர் வடிக்கின்ற இந்த எதிர்க்கட்சி தலைவர் உட்பட உறுப்பினர்கள் அன்று எமது ஜனாதிபதி தோட்ட தொழிலாளர்களுக்கு 5000 மில்லியன் ரூபாவை அரசாங்க நிதியை ஒதுக்கியவுடன் கதி கலங்கியவர்கள் முறைப்பாடு செய்ய சென்றார்கள். மக்களிடம் ஏற்பட்ட எதிர்ப்பின் காரணமாக மறுபக்கம் இவர்கள் பல்டி அடித்து நாங்களும் அதற்கு ஆதரவு என்று கூறுகிறார்கள். காராத்த பானை கூட கொடுக்க முடியாத இந்த எதிர்க்கட்சியினர் நாகப்பாம்புடன் நரிகளும் சேர்ந்து கண்டிக்கு சென்று பாதிப்படைந்த மக்களை வைத்து அரசியல் செய்தார்கள். அந்த முறைப்பாடு செய்ய சென்ற மாத்தளை மாவட்டத்தைச் சேர்ந்த அந்த பெண் பாராளுமன்ற உறுப்பினர் இனி எக்காரணம் கொண்டும் மலையக பகுதிகளுக்கு அவர் வாக்கு கேட்க செல்ல முடியாது.
தாரணி சூப்பர் மார்க்கெட்டின் 5ஆம் ஆண்டு நிறைவை முன்னிட்டு மாபெரும் அதிரடி சலுகை. 1 கிலோ வெள்ளச்சீனி வாங்கினால் அதே 1 கிலோ சீனி முற்றிலும் இலவசம். தாரணி சூப்பர் மார்க்கெட்டிற்கு செல்லுங்கள்.
காராத்த பானை கூட கொடுக்க முடியாத இந்த எதிர்க்கட்சியினர் நாகப்பாம்புடன் நரிகளும் சேர்ந்து கண்டிக்கு சென்று பாதிப்படைந்த மக்களை வைத்து அரசியல் செய்தார்கள். எனவே எங்களுடைய ஜனாதிபதி, அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் களத்திலே இறங்கி மக்களுக்காக சேவை செய்தார்கள். எந்தவித எதிர்பார்ப்புமின்றி தங்களுடைய சொந்த பணங்களை செலவழித்து மக்களை மீட்பு பணியிலே எமது தோழர்கள் ஈடுபட்டிருந்தார்கள். இதுவரை இலங்கை அரசியலிலே இல்லாத ஒரு தேசப்பற்றோடு மக்கள் ஒன்றிணைந்து இந்த நிவாரண பணிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கையிலே ஒரு தண்ணீர் போத்தலையாவது கொடுக்க முடியாத இந்த எதிர்க்கட்சியினர் இன்று எங்களை பார்த்து விமர்சனம் செய்கின்றார்கள். எனவே நாட்டு மக்களுக்கு தெரியும் இவர்களுடைய கபட அரசியல். எனவே மக்கள் மத்தியிலிருந்து அந்நியப்பட்டு போய்க் கொண்டிருக்கையிலே மக்களை திசை திருப்பதற்கு ஏதாவது ஒன்று கிடைக்காதா, நாங்கள் எதிர்வரும் காலங்களிலே சிறை செல்ல போகின்றோமே, இந்த சிறையிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு, இந்த ஆட்சியை மாற்றுவதற்கு ஏதாவது வழி கிடைக்காதா என்று இவர்கள் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த நாட்டிலே புத்திசாலித்தனமான மக்கள் இருக்கிறார்கள். ஒரு காலத்தை இனவாதத்தை வைத்து அரசியல் செய்தார்கள், மக்களை பிரித்தார்கள். இது அந்த அரசியல் இன்று எடுபடவில்லை. எனவே இந்த புயலிலே சிறு சிறு தவறுகள் ஏற்பட்டிருப்பின் அதை பெரிதாக ஊதி பெருப்பித்து இவர்கள் அரசியல் செய்வதை நாங்கள் உண்மையிலே ஒரு மிகவும் மோசமான அரசியலாக நாங்கள் பார்க்கிறோம். இந்த புயலின் பின்பு ஏற்பட்ட இந்த அனர்த்தத்திற்காக உலக நாடுகள், விசேஷமாக இந்திய நாட்டு பிரதமர், தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஓடோடி வந்து எமக்கு உதவி செய்தார்கள். உலகத்தில் இருந்த புலம்பெயர்ந்த இலங்கையர்கள் உதவி செய்தார்கள், தொண்டு நிறுவனங்கள் உதவி செய்தார்கள். இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு அரச ஊழியர்கள் அர்ப்பணிப்போடு செயல்பட்டார்கள். இரவு பகல் என்று பாராது அவர்கள் முழுமூச்சுடன் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறீர்களே. இன்று இந்த அரசு ஊழியர்களை பார்த்து இவர்கள் கையை நீட்டுகின்றார்கள். எனவே இந்த வங்குரோந்து அரசியல் நிலைமை மிகவும் மோசமான ஒரு அரசியல் நிலைமையாக காணப்படுகிறது. எதிர்க்கட்சி தலைவர் கூறினார், மலையக மக்களுடைய சம்பள உயர்வு தொடர்பாக நாங்கள் கூறுகிறோம், இன்று முதலை கண்ணீர் வடிக்கின்ற இந்த எதிர்க்கட்சி தலைவர் உட்பட உறுப்பினர்கள் அன்று எமது ஜனாதிபதி தோட்ட தொழிலாளர்களுக்கு 5000 மில்லியன் ரூபாவை அரசாங்க நிதியை ஒதுக்கியவுடன் கதி கலங்கியவர்கள் முறைப்பாடு செய்ய சென்றார்கள். மக்களிடம் ஏற்பட்ட எதிர்ப்பின் காரணமாக மறுபக்கம் இவர்கள் பல்டி அடித்து நாங்களும் அதற்கு ஆதரவு என்று கூறுகிறார்கள். எனவே விசேடமாக கூறுகிறேன், கடந்த காலத்திலே எதிர்க்கட்சியினருக்கு கொஞ்சமாவது வாக்குகள் மிச்சல் பட்டிருந்தால் அது மலையக பகுதிகளிலே. இன்று அந்த வாக்கையும் அவர்கள் முற்று முழுதாக இழந்திருக்கிறார்கள். விசேடமாக அந்த முறைப்பாடு செய்ய சென்ற மாத்தளை மாவட்டத்தைச் சேர்ந்த அந்த பெண் பாராளுமன்ற உறுப்பினர் இனி எக்காரணம் கொண்டும் மலையக பகுதிகளுக்கு அவர் வாக்கு கேட்க செல்ல முடியாது. மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் அவர்கள் வருவரைக்கும். මං කියන්න කැමති විපක්ෂයේ ඉන්න විශේෂයෙන්ම මාතල දිස්ත්‍රික්කයේ ඉන්න අර මන්ත්‍රීවරයා මං නම කියන්න මලේගම් ජනතාව බලා ඉන්නවා එනකන් සලකණ්ඩ. දැන් කියනවා වතුකම් කරන්නට පඩි වැඩි කියන අපි විරුද්ධතා නෑ කියලා. එදා කවුද ගියේ පැමිණිලි කරන්න? ඒ නිසා විපක්ෂයට යම් ඡන්දයක් ඉතුරු වෙලා තිබ්බේ වතුවල විශේෂ මලේගම් පැත්තේ දැන් ඒකත් නැත්තටම නැති වෙලා තියෙන්නේ. ඒ නිසා ඕල යන්න බෑ ආපහු මලේගම් ජනතාව ඡන්ද ඉල්ලලා. அது மட்டுமல்லாது இவர்கள் கூறினார்கள் தோட்ட தொழிலாளர்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்காது என்று. எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 10ஆம் திகதி மலையக மக்களுக்கு தோட்ட தொழிலாளர்களுக்கு நாள் சம்பளமாக 1750 ரூபாவை எமது அரசாங்கம் வழங்கும் என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். எனவே கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, இன்று மலையக பகுதியானது இந்த புயலினால் மிகவும் பாரதூரமாக பாதிப்படைந்திருக்கிறது.
More minutes.
எங்களுடைய மக்கள் வீடுகளை இழந்து, உடைமைகளை இழந்து, இன்னும் சில குடும்பங்கள் இன்னும் பாதுகாப்பு மையங்களில் இருக்கின்றார்கள். எனவே மலையகத்திலே இருக்கின்ற இடங்கள் மிகவும் குறைவு. நாங்கள் அந்த இடங்களிலே தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிலையத்தினுடைய அறிக்கையின் பிரகாரம் ஒரு பாதுகாப்பான இடங்களை தெரிவு செய்து மலையக மக்களுக்கு சொந்த உரித்துடைய 10 பேச்சஸ் காணியுடன் வீடுகளை கட்டுவதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். அந்த வகையிலே 2026ஆம் ஆண்டு முதற்கட்டமாக 7000 வீடுகளை மலையக மக்களுக்கு, அதாவது இந்த புயலினால் பாதிப்படைந்த மக்களுக்கு நாங்கள் கட்டி கொடுப்பதற்கு எமது அரசாங்கம் தீர்மானித்திருக்கிறது. எனவே எமது அரசாங்கம் வெள்ளத்தால் பாதிப்படைந்த, மண் சரிவால் பாதிப்படைந்த மக்களுக்கு உதவி செய்வதை பார்த்து கொண்டிருக்கின்ற முடியாத இந்த எதிர்க்கட்சியினர், இந்த அரசாங்கத்தை அசைக்க முடியாது என்ற இந்த எதிர்க்கட்சியினர் இன்று கூறுவதற்கு ஒன்று இல்லாமல் சிறு சிறு விடயங்களை கையில் எடுத்துக்கொண்டு இவர்கள் பெரிதாக ஊதி பெருப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே மக்கள், இலங்கை நாட்டுடைய மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். இன்று நாடு ஒரு சிறந்த தலைவனை கண்டிருக்கிறது. ஒரு ஜனாதிபதி என்பவர் இன்று மக்களோடு மக்களாக இருந்து மக்களுக்கு சென்று ஆறுதல் அளித்து இன்று மக்களுக்கு அரசாங்கம் வழங்குகின்ற ஆறுதல் மிக பெரிதாக இருக்கிறது. எனவே இந்த அரசாங்கத்தை இவர்கள் கவிழ்க்க முடியும் என்றால் இவர்கள் பகல் கனவை கண்டு கொண்டிருக்கின்றார்கள் தான் அர்த்தம். எனவே நான் கூறுகிறேன், இன்றும் இந்த எதிர்வரும் 5 வருடம் அல்ல, இன்னி இந்த நாட்டில் இந்த ஆட்சிதான் நீளப்போர்கள் என்பதையும் இந்த எதிர்க்கட்சியினர் புரிந்து கொள்ள வேண்டும். மிக மிக்க நன்றி பிரதி சபாநாயகர் அவர்களே.
Order please. The ongoing adjournment debate shall stay suspended until 1 p.m. for the lunch break.